ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வண்டியா. முதலாவதாக சாக்கூர் சூரியம்மா நினைவாக ஒய்எஸ் பிள்ளார், இரண்டாவதாக முத்தூர் வணிகர் ஜெகநாத நினைவாக மோகன் பிரதாப், மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பாத்திரம், நான்காவதாக நாட்டரசன்கோட்டை ஆண்டிகோனார் நினைவாக சபரிநாத் எஸ் பி ஆர் ரோகன் தேவ் சிவகங்கை, ஐந்தாவதாக முத்து முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை குட்டச்சிப்பட்டி பூமிகா, ஆறாவதாக சாக்கூர் சூரியம்மாள் நினைவாக கட்டணிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார், ஏழாவதாக கோட்டருக்கம்பட்டி மயில்கண்ணன் அம்பலம் கல்லாப்பேட்டை மந்துகோபால், எட்டாவதாக கல்லுப்பட்டி கிருத்திக் ராஜா ஆலத்திப்பட்டி சுப்பையா சேர்வன், ஒன்பதாவதாக திருவள்ளூர் அன் சுடியோ தூத்துக்குடி மாவட்டம் கோட்டார் எஸ் மொத்தம் ஒன்பது வண்டியார். அழைப்பு ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாட்டரசு கோட்டையினுடைய பேரூராட்சி மன்றத்துடைய தலைவர் பிரியதர்சினி கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை பெற்றுக் கொண்டிருக்கிறது.
துண்டு போலாமா நேரம் எடுத்துக்கிட்டு இருக்காரு அவரு ஆட்டுறதுக்கு.
அழைப்புகள் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கமிட்டியிலே. அட வாட்டை விடுங்கப்பா, மாடு குதிக்குது.
ஆ ஓட்டு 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 ஓட்டு
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது வடிகள் ஒன்பது வடிகள்.
ஓடிங்க ஓடிங்க ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த சூரியம்மா நினைவாக ஒய் எஸ் பில்லருடைய மாடு முதலாவதாக.
லைட்டாக ஓடிங்க.
இரண்டாவதாக முன்னேற்றி மாடு முத்தூர் வாணியகுரு சேர்ந்த ஜெகநாத நினைவாக மோகன் பிரதருடைய மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக பாகதேரி ஆனந்த பார்த்திபா. ஒன்றல்ல இருந்தாலும் பத்து வடிகள் ஒன்பது வடிகா. தம்பி வீடியத்துக்கு வந்துருங்க, வீடியத்துக்கு வந்துருங்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை எப்ப முன்னாடி போற ஆளு நம்ம கவனம். ஏத்தாப்புல வண்டி வந்து வந்தா நீங்க தான் போடணும்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
பேச்சு குத்துனால போங்க, முன்னாடி போற பைக் போங்க. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டருடைய மாடு முதலாவதாக.
சைடில் வச்சு மொத மாடு சைடில் வச்சு
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபான் வேன்முருவா வேன்முருவா. மூன்றாவதாக முன்னிருக்கிற முத்தூர் வாணியங்குறிச்சி வேன் மெதுவா ரோடு முத்தூர் வாணியங்குறிச்சி வந்து ஜெகநாத நினைவாக மோகன் பிரதாப் வேன் மெதுவா. நாட்டரசங்கோட்டை நான்காவதாக நாட்டரசங்கோட்டை ஆண்டிகோனார் நினைவாக சபரிநாத் சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ். ஐந்தாவதாக முன்னிருக்க மாடு நாட்டரசங்கோட்டை ஆண்டிகோனாரா, கோட்டகுத்தம்பட்டி மயில்கண்ணி நம்பலமா, கல்லாப்பேட்டை வந்து எம்பாலா, சிவகங்கை அருண் சுடியாக எஸ் ஐ காந்திராஜன் கயத்தாரா, முத்தூர் வாணியங்குடி ஜெகநாத நினைவாக மோகன் பிரதாசா, முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை குப்பச்சிப்பட்டி பூமிகாவா, கல்லுப்பட்டி கிருத்திக் ராஜா ஆலத்திப்பட்டி சுப்பையா சேர்வையா. ஒன்பது மணியால் போப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள தம்பி அந்த கோப்புக்கு ஊராட்சி உங்களுக்கு என்னன்னு தம்பி அந்த ஊராட்சி வாங்க முன்னாடி வாங்க தம்பி மாடி வெளியே போகும் சொல்ல கேளுங்க, முன்னாடி வந்துருங்க. ஏன் பெருப்பா தம்பி ஊராட்சிட்ட முன்னாடி வந்துருங்க, இல்லாட்டி நின்றுவாங்க. சைட்ல மாடு சைட்ல வந்துடாங்க.
எப்ப முன்னாடி போறாள் வண்டியில முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாத்தூரை சேர்ந்த ஒரியஸ் பில்டர் சீதையம்மாள் நினைவாக. இரண்டாவதா சிவகங்கை நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோண நினைவா. தம்பி தம்பி பைக் போருங்க, பைக் போருங்க. அந்த பைக் யாரு? அந்த பைக் யாருப்பா? ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு ஒரு மிதித்து ஒன்பது வண்டிகள். வேண்மதுவா அப்ப வேண்டுவா அப்ப மெதுவா அப்ப அப்போ வேண்மதுவா. ஏ இந்த பைக் யாரு சார்? எல்லாரும் வீட்டுல இருக்கா? தம்பி பைக் எல்லாரும் போங்க.
ஸ்லோ.
எங்க வேனுக்கு பின்னாடி யாரும் வரக்கூடாது, போக மேல. ஏ தம்பி இந்த பைக் யாரு போங்க, பேசுக்கிறேன், போருங்க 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 போருங்க, பந்தயத்தை கெடுக்காதீங்க, போருங்க.
பாட்டு பின்னாடி போயிட்டு வரோம். ரைட் சைடு வச்சிடும் பாட்டு.
பெரிய மாட்டு ஒரு மிதித்தில் மொத்தம் ஒன்பது வண்டிகள் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக உயிர் கொண்டார். ஓட்டிருந்த சார்ந்து விஜயபாரதி சந்திரம். இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கொண்ட நினைவாக சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ். மூன்றாவது பெறுவதற்கு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணையா
இந்த இடத்துல ஒரு செவலை எதுவும் இருக்காதா?
சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக கல்லூரி ராஜா செல்லப்பா போனாரா?
இல்லை.
கோட்டகுண்டம்பட்டி மயில் கண்ணன் நம்பர் கொல்லாப்பேட்டை நந்தோப்பாவா?
இது இல்லை, அப்பன் இருப்பார், அப்பா அப்ப ரெண்டாவது வந்துச்சுல
பாகநேரி ஆனந்த பாத்துக்கிறா? சிவகங்கை அருண் சுடியோவா?
கயத்தாரு.
கயத்தார் எஸ் சாமிராஜனா?
அது
முத்தூர் வாணிபுரி சேர்ந்த ஜெகநாத நினைவாக கோட்டகுண்டம்பட்டி
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. அப்படியே மூவ் பண்ணு. ஒவ்வொரு மாடா போடு.
சிவகங்கை மாவட்டம் நாட்டார் சங்கோட அருள்மிகு கண்ணனுடைய நாயகி அம்மாள் கோயிலுடைய சென்டர்ல கட்டாருக்கு உட்கார்ந்து போனா போடுவா போடுவா போடுவா. சிவகங்கை மாவட்டம்
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு.
ஐயா
சுலோப்பா சுலோப்பா.
முத்துப்பட்டி முனியாண்டி சாமி தலையா ஐயா பின்னாடி முதமாடு பைக் நிப்பாட்டுங்க, பைக் நிப்பாட்டுங்க. வேன் போடுப்பா. தம்பி பைக் யாரும் வரக்கூடாது. போடுப்பா, வேன் போடுப்பா. ஐயா பெரியவரே எத்தனை நிப்பாட்டுங்க. வேன் போடுப்பா. ஒன்பது வழியால் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை
இருப்பா இருப்பா, ஜாயிண்ட்டுப்பா. ஓகே,
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டாளம் கோட்டமுத்தம்பட்டி மேலக்கண்ண மூலம் கல்லாட்டத்தை நன்கு வந்தாளா?
போடு, முன்னாடி போட்டு போயிட்டு வந்துரு.
இந்த பைக்லாம் வரட்டும், பைக்லாம் வரட்டும், இந்த பைக்லாம் வரட்டும் வரட்டும். இந்த பக்கத்துல ஏதாவது வண்டி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அண்ணே நமக்கு இடையில பக்கம் ஏறி போனேன் டிரைவரண்ணே. ஆமாப்பா, ரெண்டு பக்கமும் பைக் வச்சுக்கிறோங்க. அங்கிட்ட ஒரு நாலு பைக்கு, இங்கிட்ட ஒரு நாலு பைக்கு. ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை. ஆமா, நீங்க இப்படி வந்தா அவன் எப்படி போவேன்?
Slow slow slow
அப்புறம் முன்னாடி போற பைக்ல கொஞ்சம் கவனமா போங்க.
slow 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 slow
ஒத்தாப்புல வண்டி இருந்துச்சுன்னா சிரமம்.
ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு வீடு வாப்பா, வீடு வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம்
சென்டரில் போட்டுக்க, சென்டரில் போட்டுக்க,
ஒன்பது வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில் உள்ள தாக்கூரை சேர்ந்த ஒவ்வொரு சொல்றவருடைய பத்து முதலாவதாக தனியா ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வழியா. சிவகங்கை மாவட்டம் நாட்டாள் சங்கத்தை
சென்டரில் போட்டுக்க. லைட்டாக லாங் போய்க்க. அப்படியே போட்டு, அப்படியே போ. ரைட்டில் வை, இது இல்லை, லெஃப்டில் லெஃப்டில் வை, லெஃப்டில் வை, லெஃப்டில் வை. மூணு மாடை விட்டுரு. ஆ ஆ
சிவகங்கை மாவட்டம் நாட்டாள்
போடு, அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு, அப்படியே ஓட்டு.
நடந்து கொண்டிருக்கிற பெரிய மாட்டு ஒன்பது வழியா. ஒன்பது தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு வேண்மதுவா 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 வலது லாரி நிற்குது, கவனம் ஓட்டு.
போடு போடு போடு, முன்னாடி போடு, போடு முன்னாடி போடு. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ரைட் சைடு போட்டுக்க, ரைட் சைடு போட்டுக்க. ஓகே, ஓடிக்க, போடு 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 போடு.
ஓட்டு.
கரெக்டாக சென்டரில் போட்டு லாங்கில் போடுங்க. ஆ தெரிலையே, சின்ன மாடு வரல இல்லைண்ணா, அப்போ கொடி வந்துடும்.
ஒன்பது வண்டிகளிலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை அருகாமையில் உள்ள காப்பியரைச் சேர்ந்த சூரியம்மாள் நினைவாக ஒய்யன் கூட்டரோடு முதலாவதாக தனியா வேன்மதுவா கிளப் நண்பர்கள் தனியா வேன்மதுவா வேன்மதுவா.
சென்டரில் வச்சு கொஞ்சம் லாங் போய் போட்டுக்க.
எப்பா இன்னைக்கு பந்தயம் இருக்குன்னு தெரியுதுல, பூரா ரோட்ல பூரா வேனை போட்டு வச்சிருக்கீங்க. நான் டாடா எடுத்துட்டு பாருங்க. எப்பா என்ன பண்றாங்க அந்த கார் வேண்டாம்.
மாடு பூரா சேர போகுது. ஆ பின்னாடி வர ரெண்டு சேர்ந்துடும். அது வந்துருச்சு,
ஆ
வந்துட்டா வந்துட்டா. அதான் அவர்
தவசு தானே? தவசா தவமா? தவசு
இந்தா,
வந்துட்டாரு. காணோம்.
அவர் பேர் என்ன? தவசு தானே. இறங்கி போங்க, கொடி திருப்பவா. சரி சரி.
திருப்பறீங்களா மன திருப்பத்தில் வா. ஓகே. ஏங்கண்ணா பெரிய மாட்டு கொடி இப்போதான் ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஜாயிண்ட் ஆயிருச்சு பாய். ரைட்டாக ஓட்டிக்க. ஓட்டிக்க.
என்னப்பா விளையாட்டு பண்றியா? இந்த மட்டும் நல்லா அந்த பக்கம் பாருங்க, ஸ்கூல் வண்டி பாருங்க.
ரைட்டில் ரைட்டில் திருப்பிக்க திருப்பிக்க திருப்பி திருப்பி.
ஏத்தாப்புல வண்டி போடுங்கப்பா. மாட்டை வருஷம் விடுங்க, மாட்டை வருஷம் விடுங்க. பச்சைக்கொடி மாட்டை வருஷம் விடுப்பா. தம்பி மாட்டை ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க. எப்ப அந்த கார்ல பாருங்க, ஏத்தாப்புல கார் போடுங்கப்பா. தம்பிக்கு என்ன பண்றீங்க? வேன் போடுப்பா. ஓ இந்த கார் போடுங்கப்பா. வேன் போடுங்க, வேன் போடுங்க. உருங்க உருங்க உருங்க, அவசரப்படாதே.
ஏ ஸ்லோ பண்ணுப்பா, ஸ்லோ.
அண்ணே முதல் மாடு விடுங்க, போடுங்க. அண்ணே போடுங்க, போ வேன் போடுப்பா. ஏத்தாப்புல மாறுப்பா, ஏத்தாப்புல மாறுப்பா. வண்டியில விடாதீங்கப்பா.
சென்டரில் போட்டுக்க.
அது போடுங்க, விடுங்க. அதை உங்க கூட பிடிக்க முடியாது. நீ போடுங்க, போடுங்க, நமக்கு விடுங்க, போடுங்க. ஐயா அந்த பெரியவர் போய்க்காரு. ஐயா பெரியவர் போய் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது கொண்டிருக்கிற முத்தூர் அணியங்குடி ஜெகநாதன் நினைவாக மோகன் பர்றா ஓட்டியரின் சாரி தொட்டப்பாண்டிய இங்க அடுக்கு என்ன சொல்லாது போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணா நம்பலாம். கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணா நம்பலாம். கல்லாப்பாட்டை மந்திரி மாலோடு மாடு இரண்டாவதாக. மூன்றாவதாக நாட்டரசங்கோட்டை ஆதிசூரர் நினைவாக சபரிநாத் எஸ்பிஆர் ரோகன் தேவ்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
நான்காவதாக முத்துப்பட்டி
சென்டரில் ஓடிக்க.
முனியாண்டி சாமி துணியா கட்டணிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனாரா? கடுமையான பராடா. ஓட்டாளி வீடு வரத்து வருகிறீங்களா? வேன்படுப்பா வேன்படுப்பா வேன்படுப்பா. கடுமையான பராடா. இரண்டாவது பெருவருக்கு கோட்டருந்த பட்டியா சாக்கூரா? கோட்டருந்த பட்டியா சாக்கூரா? போடுதா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு. சிவகங்கை மாவட்டம். பைக்கு பைக்கு தவசு பைக்குடா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா கோட்டருந்தப்பட்டி மயில்கண்ண நம்பராம். கல்லாப்பேட்டை சின்ன மண்டையமாலோட மாடு இரண்டாவதா ஓட்டி வருகிற தாதி லாடக்காரன் டவர். வேன் போடுமே வேன் போடுமே போடுமே போடுமே. மூன்றாவதாக எஸ் ஆர் ரோகன் தேவ் நாட்டரசன்கோட்டை ஆடிக்கோனா நினைவாக. நான்காவதாக சாக்கூர் சீதையம்மா நினைவாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா நாட்டரசன்கோட்டை சீதையம்மா நினைவாக ஒய்எஸ் பில்டா. வேன்மதானே அண்ணே டிரைவரனே வணக்கம் வணக்கம். என்ன மத்தியான சாப்பாடா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பில்டர். வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் நம்பலாம். கல்லாப்பேட்டை சின்ன மந்தையம்மாள். மூன்றாவதாக நாட்டரசன்கோட்டை ஆட்டிக்கோனார் நினைவாக எஸ் ஆர் ரோகன் தேவ். நான்காவதாக சாக்கூர் சீதையம்மாள் நினைவாக கண்டனிப்பட்டி ராஜா கண்ணப்ப கோனார். ஐந்தாவதாக ஸ்ரீ அருண் ஸ்டுடியோ கயத்தார் எஸ் ஐ காந்தி ராஜா.
அஞ்சாவது வந்துச்சா?
ஆறாவதாக கொண்டிருக்கின்ற மாடு முத்தூர் வணிகங்குடி ஜெகநாத நினைவாக மோகன் பிள்ளார்.
ஆ போர்டு எடுத்துகிட்டு வருவான். லைட்டாக ஓடிக்க, லைட்டாக ஓட்டு. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
போட்டோ எடுத்தாச்சுன்னா போங்க. ஏ
வீடியோ பைக்கா
ஊதா படியா
வீடியோ பைக்கா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி வரைக்கும் நாட்டார் சங்கோட்டை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பிள்ளை. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் நம்பலாம். கோட்டநத்தம்பட்டி மயில் கண்ணன் நம்பலம் கல்லாப்பேட்டை மந்தையம்மாள்.
ஏன் லைட் அங்கிட்டு
தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டார் சங்கோட்டை ஆண்டிகோனார் நினைவாக சபரிநாள் சிவகங்கை ரோகன் தேவ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை அரசுடைய தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் எஸ் ஐ காந்திராஜன். ஐந்தாவதாக சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக கண்டடிப்பட்டி ராஜா கண்ணப்பா கோனார். ஆறாவதாக குப்பச்சிப்பட்டி பூமியா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. அடே ஏப்பா தம்பி, இந்த பேச்சு குத்து நான் என்ன வந்தீங்க வாங்க. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா நாட்டரசன் கோட்டையா பதினெட்டாம் குடி மணியா லாடக்கார தவசுவா? அட நாசமா போன பைக் வந்துறியா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பொறுத்து நாட்டரசன் கோட்டை சேர்ந்த நாட்டரசன் கோட்டை அருகாமையில் உள்ள சாத்தூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பிள்ளார். அந்த மாட்டை ஓட்டி வருகிற சாரதி விஜயபாரதிய.
எடுக்க முடியல, அங்க தாரகம்ப கொடுங்க.
இரண்டாவது பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் நம்பரா கல்லாப்பேட்டை மந்தையம்மா ஓட்டி வருகிற சாதி தவச.
எடுத்துட்டாப்புல
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு
அப்படியே
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை ஆண்டிக்கோனார் நினைவாக நாட்டரசன்கோட்டை ஆண்டிக்கோனார் நினைவாக சிவகங்கை கயத்தாறு எஸ் ஐ காந்திராஜன் ஓட்டி வருகிற சாரதி குமார்.
எங்கதாப்பா வர்றாரு அண்ணன் கோமா.
வேண்மதுவா வேண்மதுவா அப்போ டிரைவர் போய்
சூப்பர் மாடுப்பா இறக்கு மாடுது.
ரோடு போய்.
படிங்க, ஓட்டு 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 ஓட்டிங்க.
நான்காவது பெருமை
முத நீங்க யாரும் வராதீயா. ஓகே ஓகே. பூரா முன்னாடி வந்துட்டு வீடியோ வராதீங்க, வீடியோ வராதீங்களா? அந்த ட்ராக்ல பார்த்துக்குறோம். ஓகே.
நான் நாலு மண்ணுப்பா. ஆ ஆ. போட்டு போட்டு போட்டு.
முன்னாடி வந்துருங்க. அந்த மாடு ஒரு மாதிரியான மாடு தட்டி விட்டு வந்துருங்க. எல்லாரும் முன்னாடி வாங்க. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய்எஸ் பெற்றார். அண்ணே முத்தியாரு, அந்த பைக்கை நிப்பாடுங்க.
ஹலோ ஹலோ
கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணன் மூலம் கல்லாப்பேட்டை மந்தையபால். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நாட்டரசன்கோட்டை ஆண்டி கோனார், சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ். அண்ணே வேண்மதானே அப்புறம் சோறு மெதுவா பண்ணு. இந்த முதல் மாடு பின்னாடி ஒரு பைக் ஸ்கூட்டிய அண்ணே ஆரம்பிக்கிற ஸ்கூட்டி நிப்பாடுங்க நிப்பாடுங்க
ம் வெள்ளை கிட்ட போட்டு.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க எல்லாரும் முன்னாடி வந்துடுறேன். அந்த நாட்டமா போன வேண்டிய காலையில் போகலா வந்துடுறீங்களா? வந்துடுறீங்களா? முதலில் ஒரு எடுத்து முதல்
ஆ ஆ
பைக்ல ஒரு பைக் யாரு சொன்னா கேளுங்க தம்பி. இந்த பேசிட்டு என்ன பண்றீங்க? வாயில என்ன வச்சிருக்கீங்க? பேசிட்டு வாயில என்ன வச்சிருக்கீங்க? பைக் வந்தலையா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை சேர்ந்த
வீடியோ வந்துருச்சா?
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை சேர்ந்த அருகாமையில் உள்ள சாத்தூர் சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பிள்ளார். ஓட்டுநர் சாத்தி ருத்ரபாரதியா.
சரி அப்போ நான் போவா?
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டம்.
சரி போடுங்க போடுங்க போடுங்க.
மீண்டும் இரண்டாவதாக மதுரை மாவட்டம் ஓட்டருங்கம்பட்டி மயில்கண்ண நம்பலா நம்பலா கல்லாப்பேட்டை சின்ன மண்டையம்மா.
ஓட்டிக்க.
மூன்றாவதாக நாட்டரசங்கோட்டை ஆண்டிகோன நினைவாக சபரினா சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ்.
ஓட்டி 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 ஓட்டி.
நான்காவதாக சிவகங்கை அரசுடைய தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் எஸ் ஐ காந்திராஜா. தம்பி பைக் வாயா, பைக் வாயா தம்பி. அந்த பச்சை தலப்பாக்கட்டு பைக்ல யாரு வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த வேண்மதுவா. அடே அப்பா, இளவட்ட பைக் மாதிரி தெரியுது. அடே அப்பா, பச்சை தலப்பாக்கட்டு. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை அருகாமையில் உள்ள சாக்கூரை சேர்ந்த சீதையம்மாள் நினைவாக ஒய் எஸ் பில்டார். அருள்மிகு கண்ணுடைய நாயகியம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு வேண்மதுவா வேண்மதுவானே தம்பி. அந்த வெள்ளச்சட்டை பைக்காரு வந்துறியா? இந்த மாடை பத்தி உங்களுக்கு தெரியாது, வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த ஆண்டிக்கோனார் நினைவாக சபரிநாத். மாடு பின்னாடி வரட்டுப்பா, இங்கிட்டு வேன் பின்னாடி வரட்டுப்பா, வேணுமா இந்த பக்கம் வாப்பா, இந்த காலி வந்துரு.
இந்த ட்ராக்கு இந்த ட்ராக்கு.
வேன் போடுமே, போனே வேன் போடுமே, அண்ணே வேன் போடுமே. என்ன பண்ற? என்னப்பா டிரைவர் என்னப்பாச்சு? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, வேன் போடா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டையை சேர்ந்த சாக்கூர் சூரியம்மா நினைவாக ஒய் எஸ் பில்டார். ஓடுங்க, வேன் போடுங்க, வேன் போடுங்க. அது என்னையா அப்படி பண்ற? வேன் டிரைவர் என்னையா நல்லா தானே ஓட்டினாரு. இரண்டாவது பெறுவதற்கு நாட்டரசங்கோட்டை ஆண்டி போனா நினைவாக சபரினா. இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை சேர்ந்த ஆண்டிகோனா நினைவாக சபரினா சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ்.
ஏய் இது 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 ராகுல் கடைக்கு கடைக்கு போ.
மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மயில்கண்ணா நம்பலம் வெள்ளாப்பேட்டை சேர்ந்த மந்தையம்மாள்.
இங்க இங்க
நான்காவதாக சிவகங்கை நகர் அரசுடைய தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு எஸ் ஐ காந்தி ராஜா.
இந்த மூணாவது இங்கே ஊத்துட்டாங்க.
அண்ணே அந்த குமாரகிட்ட கொடி வாங்கிருங்க. மூணாம் மாடு லாடக்கார தவசு கொடி கொடுத்துட்டியாப்பா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சபரிநாத். சிவகங்கை எஸ் ஆர் ரோகன் தேவ் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாதி மணி.